ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராகவ் வீட்டில் அபி வீட்டில் கூட்டி கொண்டே வச்சுக்கிட்டு செம்மையாக விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொங்கல் அதுவுமா எல்லா விளையாட்டுலையும் அபி ராகவ் தான் ஜெயிக்கிறாங்க. அப்பளம் எடுக்கிற போட்டியாக இருக்கட்டும், கரும்பு திங்கிற போட்டியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பொண்டாட்டி தூக்கிட்டு வந்து சுற்றி வந்து விழுகணும் அப்படின்னு ஆகாஷ் தாங்க பண்ணுறாங்க. ஆனால் அவர் மாலை போட்டிருக்காருன்னு அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. பாவம், முழு லட்டு அப்படி பக்கத்தில் வச்சுட்டு எதுவுமே திங்காமல் தான் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தாலும் முருகனுக்காக தானே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிறாரு. அப்புறம் போட்டி நடக்க நடக்க முரளி வயிறு எரியுது. ஆளே இல்லாமல் எதுக்குங்க இவன்லாம் இங்கே வந்து டீ ஆற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தாங்க தோணுது. பொண்டாட்டி முடியலன்னு அங்கே கிடக்குது, அதுவும் சீக்காளியை விட்டுட்டு இங்கே வந்திருக்கானா என்னங்கடா கேட்குறவங்க என்ன கேபி சுந்தரமன் ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜாலியாக விளையாண்டு முடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகவ் அபிக்கிட்ட சொக்கி சொக்கி வராரு. மனசை கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். என்ன ஆனாலும் சரி இனிமேல் நீ தான் என் பொண்டாட்டிங்கிற மாதிரி முடிவுக்கு வந்துடுறாரு. ஏன்னா அபியை பற்றின நல்ல மனசு நல்லா தெரிஞ்சுக்கிறது அவருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு ஆள் தான். யாருன்னு தெரியுமா? அபி விழுந்து விழுந்து வணங்குறாங்களே அந்த முருக கடவுள் தான் சொல்லலாம். அவர் தான் அந்த அபி மனசை மாற்றிட்டாருன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆண்டாள் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இது ரெண்டு பேரையும் ஒன்று சேர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடை பண்ணிடுது. பார்க்குறாங்க அபி ராகவ் என்ன இது அப்படிங்கிற, சரி சரி விடு அத்தை தான் பண்ணியிருக்காங்கல்ல அதனால என்ன அப்படிங்கிறாங்க. முத நாளே சொல்லிடுறாங்க, நாளைக்கு ஒரு சஸ்பென்ஸாக உனக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரா ராகவ். ஃபர்ஸ்ட் நைட் அதுமா வந்த கையோட என்னமோ நேற்று நீங்கள் சொல்லணும்னு சொன்னீங்களா சொல்லுங்கள். அட்டி பாவி, ஃபர்ஸ்ட் நைட் வச்சு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இதில் உனக்கு பேச்சு ஆர்வம் ஈடுபாடு வரல, நான் என்ன சொல்ல வந்தேன்னு தான் நினச்சி கேட்டுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கல. ஆமாம் ஏதோ ஒன்று சொல்ல போகிறேன்னு சொன்னீங்க, அதை விட எனக்கு இது பெருசு இல்லை, சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் என்ன பண்ணுறாரு, வா உட்காரு அப்படின்னு கட்டில் உட்கார வைக்கிறாங்க. அழகாக இருக்குல்ல பூ அலங்காரம்லாம் சூப்பராக இருக்குல்ல, இதெல்லாம் யார் பண்ணியிருப்பா யார் பண்ணியிருப்பா, ஆகாஷ் குட்டி பாசு தான் அப்படிங்கிறாங்க. ஐயோ மாலை போட்டுட்டு இதெல்லாம் பண்ணானா, அப்போ மாலை போட்டிருக்கையில இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அது கிடக்கட்டுங்க, இதெல்லாம் நான் இப்போ ஒன்றும் கேட்கல, நீங்கள் எனக்கு நேற்று என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள் please please Raghav please Rakhi bye அப்படிங்கிறாங்க. ஆஹா சூப்பராக இருக்குது ஜெயிலர் அப்படின்னு சொல்லி சொல்லு, ஜெயிலர் இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறாங்களா. ஆஹா சூப்பர் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க அப்படிங்கல என்ன பண்ணுறாரு, நான் உன்னை தாலியை கட்டிட்டு உன்னை நான் உன் மேலே விருப்பமே இல்லாமல் தாலி கட்டினேன்னு நினைக்கிறியாடி அப்படிங்கிறாரா. உடனே ஏன் ஆமாம் அதானே உண்மை அப்படிங்கிறாங்க. அப்படியே அசந்து போய் அப்படியே ஒரு மாதிரியா பார்க்குறாரு. பத்தியா என்ன நீ இப்படி தான் நினச்சிட்டு இருக்கியா, வேற என்னங்க நினைக்க முடியும், நீங்களுமே என்ன அப்படி தான் நினச்சிருப்பீங்க, நான் பிடிக்காம தான் தாலி கட்டினேன்னு. அது என்னமோ ஒன்று ஓகே தான், பிடிக்காம மட்டும் தாலி கட்டுறேன்னு நினைக்கல, இன்னொருத்தனை பிடிச்சிக்கிட்டு என்ன தாலி கட்டுறியான்னு உன்னை நான் திட்டி தீர்த்திருக்கேன் அபி. ஐயோ அதை மட்டும் பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் ஆரம்பத்துலேருந்து சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, உன் கல்யாண மேடை ரிசப்ஷனில் நான் வந்து நின்னேனே உனக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாம். உன் கையை பிடிச்சி இருக்கிறேனே. ஆமாம் ஆமாம். அப்படியே உங்கள் கண்ணில் என்ன, என் கண்ணில் உனக்கு என்ன தெரிஞ்சிச்சு? அப்படியே காதல் தெரிஞ்சிச்சு. இவர் ஏன் நம்மளை இந்த மாதிரி பிடிக்கிறாரு, ஐயோ எனக்கே ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு நான் நினச்சேங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை தாண்டி உண்மை அப்படிங்கிறாங்களா. என்ன சொல்கிறீங்க? என் பிறந்த நாள்லாம் நான் வேணே வேணான்னு சொன்னேன், நீ சொன்னோன்னே நான் வந்து நின்னனே, ஏன் தெரியுமா ஏன் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் நீ என்ன கேட்டாலும் உனக்கு நான் சரி சரின்னு சொன்னேன் ஞாபகம் இருக்கா கொஞ்ச நாளாக? ஆமாங்க. ஏன் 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 அப்படிங்கிறாங்க. எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் என்ன அப்படிங்கல, காதல் அப்படிங்கிறாங்க. காதலா? என்ன காதல்? யார் மேலே காதல்? யாரு காதல்? ராகவுக்கு அவன் பொண்டாட்டி அபி மேலே காதல் அப்படின்னு அவங்க பாட்டுக்கு யதார்த்தமாக அங்கிட்டு திரும்பி நிற்கிறவங்க அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாங்க. என்ன ராக்கி பாய் சொல்கிறீங்க? ஆமாம் அப்படிங்கிறாங்க.
நிஜமாவா? என்ன நீங்கள் லவ் பண்ணீங்களா? ஆமாடி அப்படிங்கிறாங்க. என்னால் நம்பவே முடியலை. உன்னை நான் உயிருக்கு உயிராக நேசிச்சேன்டி, லவ் பண்ணேன்டி, மது மாதிரியே என் கண்ணில் தெரிஞ்ச உன்னோட பழக்கம் வழக்கம் எல்லாமே என்னை ரொம்ப ஆட்கொண்டுச்சு. என் உசுரே நீ தானே, என் மனசாட்சி என்னை போட்டு சொல்லி சொல்லி புறையோடி போய் உங்கள்கிட்ட லவ்வை சொல்லலான்னு வரையில அந்த விக்னேஷ் வந்து இடையில பூந்தான். அவன்கிட்ட இருந்து நீ கல்யாண நகையோட நான் எவ்வளோ சந்தோஷமாக ஆடி பாடினேன் தெரியுமா? அப்படியா? அப்படின்னு அப்படி நினச்சி பாரு கண்ணை மூடி, நம்ம கொஞ்ச நாளாக அப்படிங்கல அப்படியே ஒன்றுன்னா நினைக்கிறாங்க. ராகு அபி மேலே அப்படியே ஒரு அபிப்பிராயத்தோட பழகுனது பேசுனது. ஆமாம் ஐயாடா சொக்கா என்ன இந்த மாதிரி இருக்குது, ஆமாம்ல நீங்கள் என்ன உண்மையிலேயே லவ் பண்ணீங்களா ராக்கி பாய் அப்படிங்களா? ஆமாண்டி ஆமாண்டி ஆமாம் அப்படிங்கிறாரு. அப்புறம் ஏன் என்ன அப்படி அப்புறம் ஏன்னு சொல்லாத, அப்படி லவ்வோடு இருந்தேன், அப்படி ஆசையாக இருந்தேன், கரெக்டாக பார்த்தா அந்த முரளி கூட நீ நின்றுட்டு இருந்த, எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கல பார்க்குறாங்க. நான் எங்கெங்கே நின்னேன், அவன் தான் இப்படி இந்த மாதிரி வான்னு சொல்லி கூப்பிட்டான். அவன் எனக்கு தெரியவே தெரியாதுங்க, கல்யாணம் ஆனவன், நான் அவனை லவ் பண்ணவே இல்லை. வீட்டில் வந்து நடித்து அண்ணன் ஏமாற்றி இல்லை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். சரி நின்று போன இடத்துல ஒரு கல்யாணம் நடந்தால் சரின்னு சொல்லி எல்லாரும் சம்மதிச்சாங்க, அவ்வளோதான். அந்த லெட்டரும் நான் எழுதலை, அதை காமிங்கிறேன் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சரி அதெல்லாம் விடு, இப்போ உன் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, அவன் தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு புரிஞ்சிருச்சு, அப்பாடா அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் தான் இப்போ நான் ஒன்று சொல்லலாம்னு சொன்னேன்னா சொல்லட்டா அப்படிங்கிறாங்க. இனிமேல் நீங்கள் என்னங்க சொல்லணும், நீங்கள் எது சொன்னாலும் என் காதில் விழுகாது. ஏன் என்னை நீங்கள் விரும்புனேன்னு சொன்னீங்க பாருங்கள், இந்த கல்லுக்குள்ளேயே ஒரு ஈரம் வந்திருக்கு, அந்த ஈரத்தில் இந்த அபி ஒரு மனசாக இருந்திருக்கேன்னா எனக்கு நான் எவ்வளோ கொடுத்து வச்சவ முருகா அப்படிங்கிறாங்க. அப்படியே மேலே தூக்கிட்டு சொல்கிறாங்க. அப்படியே வந்து தூக்கிடுறாரு அபியை. தூக்கிட்டு ரெண்டு சுற்று சுற்றிடுறாங்க கிரு கிரு கிருன்னு. ஐயோ என்னாச்சு ராகவ் விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு மட்டும் லவ் பண்ணலடி, இப்போ உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்டி அப்படிங்கிறாரா. அப்படியே பார்க்குறாங்க. என்ன ராக்கி பாய் அப்படிங்களா? ஆமாம் அப்படிங்கல. I love you அபி அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க அபி, நீ சொல்ல மாட்டியா அப்படிங்கல. ஏங்க சொன்னாதான் காதலா அப்படிங்கிறாங்களா. என்னம்மா அபி படம் டைலாக்லாம் சொல்கிற, சொன்னாதான் காதலா அப்படின்ட்டு. ஆமாம் சொன்னாதான் காதலா, சொல்லாட்டி காதல் இல்லையா என்ன, வேக வச்சாதான் வேர்க்கடலையா, வேக வைக்காட்டி வேர்க்கடலை தான் அப்படிங்கிறாங்க. ஆஹா ஆஹா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நானும் உங்களை லவ் எப்போ இருந்து பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா, எப்போ கல்யாணம் ஆனிச்சோ அப்போ இருந்தே உங்கள் மேலே ஆசை வந்துருச்சு தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நான் தான் சொன்னேனே கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணுறது தான் காதல்னு, என்னை போய் நீங்கள் புரிஞ்சுக்காம இப்படி தப்பாக நினச்சிட்டீங்களே, ஐயோ தப்பு தான் அபி தப்பு தான் அப்படின்னு அப்படி அப்படியே க தலையில் தலையில் அடிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ அப்படிலாம் செய்யாதீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் அடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை கையை அப்படி பின்னாடி கொண்டு போக அப்படியே அவங்க மேலே சாய, அவ்வளோதான் கண்ணும் கண்ணும் நோக்கியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக சூப்பராக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஆண்டாளோட ஆசை நிறைவேற்றி சொல்லலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.